Hi hello friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி டக்குன்னு ஈஸியாக எப்படி ஒரு சீவல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் மைதா போட்டுக்கலாம். அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், கூடவே கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது சூடு பண்ண எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாக பிசையாமல் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ முறுக்கு குழால் நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சு இதை நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இது வெந்ததுக்கப்புறமா நம்ம உடச்சி விட்டுக்கலாம். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிழிஞ்சு விடணும். அதிகமாக விட்டாலும் அது வேகாமல் போயிடும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ப ஒரு பக்கம் நல்லா வெந் வெந்து வரட்டும். இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பிழிஞ்சு விடணும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்திருக்கு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோதான், டக்குன்னு ஈஸியாக ஒரு சீவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம உடச்சிக்கலாம் ஆறுனதுக்கப்புறமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.